ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த அட்சய திருதி அன்று என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க ஒரு கேள்வி. அட்சய திருதியைக்கு முத நாளே நம்ம வீடெல்லாம் நல்லா அலசி விட்டு சுத்தப்படுத்தி நல்லா மங்களகரமான பொருட்கள் வைத்து கலசம் வச்சா ரொம்ப விசேஷம். அதாவது ஒரு செம்பு எடுத்து அதில் செம்பில் புனிதமான நீர் ஊற்றி அதில் தேங்காய் வைத்து அதை சந்தனங்குங்குமம் வைத்து பூ வைத்து அது சிறப்பாக, அதாவது கலசம் உங்களுக்கு தெரியும் எப்படி வைக்கணும் அப்படின்னு தெரியும், ஏற்கனவே நம்ம வீடியோ பதிவிட்டிருக்கோம். இந்த கலசம் வைத்து அதை லட்சுமியாக பாவித்து லட்சுமியாக நினைத்து வணங்கினா ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப புண்ணியம். அப்படி ஒருவேளை எங்களால் கலசம் வைக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்க. அது காலையிலே ஏற்றுனா ரொம்ப நல்லது. வியாழக்கிழமையே வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு குத்து விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமை அன்று காலையில் விளக்கு ஏற்றுவது ரொம்ப விசேஷம். உப்பு அன்றைக்கி வாங்கினா ரொம்ப விசேஷம். வெல்லம் ஜீனி வாங்கினா ரொம்ப விசேஷம். அரிசிகள் வாங்கினா ரொம்ப நல்லது. யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் பண்ணுங்கள், ஏதாவது உங்களால் முடிஞ்சதை ஒரு தானம் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு வர வைத்து யாருக்காவது சாப்பாடு போட்டாலோ அல்லது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுமங்கலிகளுக்கு அவங்களுக்கு தேவையான பொருட்கள், சட்டை துணி, சேலை, அல்லது ஒரு மாங்கல்ய கயிறு, அல்லது குங்குமம், அல்லது மஞ்சள், உங்களால் முடிந்தது ஏதாவது உங்கள் வீட்டுக்கு ஒரு சுமங்கலிகள் ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒம்பது ஒருத்தரை வர சொல்லி கொடுக்கலாம், இல்லை மூணு பேரை வர சொல்லி கொடுக்கலாம், இல்லை அஞ்சு பேரை வர சொல்லி கொடுக்கலாம், இல்லை ஏழு பேரை வர சொல்லி கொடுக்கலாம், இல்லை ஒம்பது பேரை வர சொல்லி கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்ச உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி சுமங்கலிகளை உங்கள் வீட்டுக்கு வர சொல்லுங்கள். அதில் யாராவது ஒருத்தர் லட்சுமியாக வருவாங்கன்னு ஒரு ஐதீகம். அதனால் வீட்டுக்கு வர சொல்லி உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. இனிப்பு தானம் பண்ணுங்கள். வீட்டில் வந்து இனிப்பு நைவேத்தியம் பண்ணுங்கள் சுவாமிக்கு. கல்கண்டு, இல்லை பூந்தி, இல்லை சக்கரை பொங்கல், இல்லை கேசரி, உங்களால் முடிந்தது கல்கண்டு சாதம், இந்த மாதிரி இனிப்பு பச்சரிசியில் செஞ்சால் ரொம்ப விசேஷம். அம்பாளுக்கு ரொம்ப பச்சரிசி பிடிக்கிறதுனால லட்சுமிக்கு ரொம்ப உகந்தது பச்சரிசி. பச்சரிசியில் இனிப்பு செய்து நைவேத்தியம் பண்ணி எல்லோருக்கும் கொடுத்தா ரொம்ப விசேஷமானது. வீட்டில் லட்சுமி கடாட்சம் இருக்கிறதுக்கு முதல்ல செய்ய வேண்டியது நல்லா சாம்பிராணி போடுங்க. அட்சய திருதி அன்று வீடு நல்லா கமகமன்னு மணமாக இருக்கணும். எந்த துரு வாடையோ கெட்ட வாடையோ அழுகல் வாடையோ தீட்டு வாடையோ இருக்கக்கூடாது. வீடு நல்லா மணமாக இருந்தால்தான் அட்சய திருதி அன்று லட்சுமி வருவாங்க. அதனால் அட்சய திருதி அன்றைக்கு வீட்டில் நல்லா சாம்பிராணி கிம்பிராணி பற்றி கித்தி போட்டு நல்லா தூப தீபங்கள் காட்டி தசாங்க பொடி இதெல்லாம் போட்டு நல்லா கமகமன்னு இருக்க மாதிரி வைங்க. லட்சுமி கடாட்சம் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதுனால இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா யூடியூப் வந்து நீங்கள் நிறையா லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோவை முன்னாடி கொண்டு போய் காட்டுவாங்க. அப்போ நிறைய பேர் இது பார்ப்பதற்கு உதவியாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் பயனடையணும், நம்ம நண்பர்கள், நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள், நம்முடைய வாடிக்கையாளர் பயன்பெறணும் தான் தெய்வீக பொருட்கள். கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, தேவதாரு மாலை, ஸ்படிக மாலை, அப்புறம் தெய்வீக பொருட்கள் வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, லட்சுமி சோழி, ராஜசோழி, இப்படி தெய்வீக பொருட்கள் நம்ம நிறையா விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு குறைந்த விலையில் எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு உரு ஏற்றி சக்தி ஏற்றி பூஜைகள் செய்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அப்படி உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் தேவை இருக்குது அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய எங்களோட நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.